இது ThagavalThuli. இன்னைக்கு தகவல் துளியில பழமொழி நான்கு, ஒரே கல்லில் இரண்டு மாங்காய். மாங்கான்னு சொன்னா எல்லோரும் சாப்பிட ஆசைப்படக்கூடிய ஒரு பொருள். கர்ப்பிணிகள் கூட மாங்காயை விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த மாங்காயை பறிக்க செல்றவங்க மரத்தோட கீழே இருந்து கல்லை எடுத்து எரிஞ்சா கொத்தா இருக்கிற ரெண்டு மாங்காய்கள் ஒரே நேரத்துல கீழே விழும். உடனே ஒரே கல்லுல இரண்டு மாங்காய் அடிச்சிட்டீங்களேன்னு சொல்லுவாங்க. ஆனா இதற்கு வேறு அர்த்தம் இருக்கு. ஒருவர் தன்னுடைய நண்பரின் மகனுக்காக பெண் பார்க்க போறாரு. நண்பர் மகனுக்கு அந்த பெண்ணை பிடிச்சு போயிருச்சு. அதனால அடுத்த வாரத்திலேயே பாக்கு வெத்தலைய மாத்திக்கலான்னு முடிவெடுத்தாங்க. அடுத்ததா பெண் பார்க்கிற படலம் நடக்குது. அப்போ அந்த பெண்ணோடு வந்த அந்த பெண்ணினுடைய சித்தி மகளும் வந்திருக்கிறா. அந்த பெண்ணை தன்னுடைய மகனுக்கு மணம் முடிக்கணும்னு கேட்டு பார்த்தாரு நண்பர் மகனுக்காக பெண் பார்க்க வந்தவர். நண்பர் மகனுக்காக பெண் பார்க்க வந்த இடத்துல தன் மகனுக்கும் ஒரு வரன் கிடைச்சதுனால ஒரே கல்ல ரெண்டு மாங்காய்னு எல்லாரும் சொன்னாங்க. ஒரு காரியத்தை முடிக்க போகும்போது மற்றொரு காரியமும் எதிர்பார்த்த விதத்திலேயே முடிஞ்சதுன்னா ஒரே கல்லுல ரெண்டு மாங்காய்னு சொல்வது வழக்கமாயி போச்சு.